அனுதின பரலோக மன்னா, செப்டம்பர் ஒன்பது. கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாயிருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் வசனம் பதினைந்து தொடக்கம் பதினாறு. சத்தியத்தை துரிதமாக பரவ செய்வது ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் உள்ள மிக முக்கியமான வேலையாகும். இவர்கள் தங்கள் ஒளியை மங்க விடாமல் அந்த ஒளி அநேகருக்கு பிரகாசமாக இருக்க செய்ய வேண்டும். ஒளியை மங்காமல் எரிய செய்வதென்பது வசனத்திற்கு நெருங்கி கவனத்துடன் அவைகளை வாசித்து அறிந்து விசுவாசத்துடன் நம் நடத்தையிலும் வாயின் வார்த்தையிலும் தீதான காரியங்களுக்கு நீங்கலாக நம்மை சுத்திகரித்துக் கொண்டு சத்திய ஒளி அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்க செய்வதே ஆகும். மேலும் மாறுபாடான இவ்வுலகில் முன்மாதிரியான ஜீவியம் செய்து நம் நல்நடத்தையின் மூலம் தேவன் மகிமைப்படும்படி செய்வது அவசியமானது. ரீபிரிண்ட் மூவாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூன்று.
வணக்கம். இந்த ஆழமான தேடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து ம், நம்ம பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு வசனங்களை பார்க்க போறோம்.
ஆமா, அதோட ஒரு குறிப்பிட்ட விளக்க உரை ரீபிரிண்ட் முன்னூத்தி இருபத்தி நாலு நாற்பத்தி மூணு. அதுல என்ன சொல்லியிருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, இந்த பிலிப்பியர் வசனங்கள் பொதுவா நிறைய விதமா பார்க்கப்படுது. ஆனா இன்னைக்கு நம்மளோட நோக்கம் வந்து இந்த ரீபிரிண்ட் முன்னூத்தி இருபத்தி நாலு நாற்பத்தி மூணு விளக்க உரை உலகில் ஒளியாக பிரகாசிப்பது பத்தி என்ன சொல்லுது, அதை புரிஞ்சுக்கிறது தான்.
ம்.
அந்த வசனம் இப்படி சொல்லுது இல்லையா? கோணலும் மாறுபாடும் உள்ள சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாயிருக்கும்படிக்கு.
ஆமா, தொடர்ந்து ஜீவ வசனத்தை பிடித்துக்கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் அப்படின்னு முடியுது.
சரி, மேலோட்டமா பார்த்தா இது வந்து நல்ல பிள்ளைகளா இருக்கணும், நேர்மையா இருக்கணும்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா இந்த விளக்க உரை இதை இன்னும் ஒரு படி மேலே எடுத்துட்டு போகுதுன்னு சொன்னீங்க.
ஆமா,
அப்போ இந்த சுடர்களாக பிரகாசிப்பது அப்படிங்கிறதுக்கு நடைமுறையில என்ன அர்த்தம்னு இதை எப்படி விளக்குது, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த விளக்குரை வெறுமனே நல்ல குணங்களோட இருக்கிறத பத்தி மட்டும் பேசல, அது வந்து செயல்ல ரொம்ப கவனம் செலுத்துது.
செயல்லையா? எப்படி?
அதாவது உண்மைய மத்தவங்களுக்கு சொல்றதுல நாம எவ்ளோ தீவிரமா இருக்கணும்னு இது வலியுறுத்துது.
சத்தியத்தை பரப்புவதில் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பது ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையின் கடமையாகும் அப்படின்னு நேரடியாவே சொல்லுது.
ஓ, அப்படியா? அப்போ வெறுமனே நாம நல்லவங்கன்னு நம்புறது மட்டும் பத்தாது, அதை செயல் மூலமா காட்டணும், பரப்பணும்னு இந்த வர்ணனை சொல்லுதா?
ஆமா.
அதுல ஒளியை சீர்திருத்தி எரிய வைப்பதுன்னு ஒரு வரி வருதே, அது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. அதுக்கு என்ன அர்த்தம்?
நல்ல கேள்வி. அந்த விளக்குரை அதை நல்லா விளக்குது பாருங்க. சீர்திருத்துவது அப்படிங்கிறது சத்தியத்தை பற்றிய சரியான தெளிவான அறிவை பெற முயற்சி பண்றது.
சரி.
அந்த ஜீவ வசனம்னு சொல்றாங்களே.
ஆமா, அந்த ஜீவவசனம். இந்த விளக்க உரை அதை எப்படி சொல்லுது?
இந்த விளக்கு உரையில ஜீவ வசனம்னா வேதத்தோட மைய செய்திகள், குறிப்பா தெய்வீக திட்டம் சம்பந்தமான உண்மைகள், அத ரொம்ப கவனமா துல்லியமா புரிஞ்சுக்கணும்னு சொல்லுது.
ஓஹோ, சரி.
அப்புறம் எரிய வைப்பது அப்படிங்கிறது அது வந்து நம்ம கிட்ட இருக்கிற தப்பான கருத்துக்களையும் பழக்க வழக்கங்களையும் தீவிரமா நீக்கிறத குறிக்குது.
தப்பான கருத்துக்களை நீக்கிறதா?
ஆமா, நமக்கு தெளிவாக தெரிந்தவுடன் ஒவ்வொரு பிழையின் தடையையும் கவனமாகவும் உண்மையாகவும் அகற்ற வேண்டும் அப்படின்னு அந்த உரை சொல்லுது. இது நம்ம நம்பிக்கைகளுக்கும் சரி, நம்ம தினசரி நடத்தைக்கும் சரி பொருந்தும்.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா இதுல ரெண்டு முக்கியமான படிகள் இருக்கு இல்லையா? ஒன்னு சரியா கத்துக்கிறது, இன்னொன்னு
ஆமா, தவறுகளை சரி செய்யறது. இது ஒரு விளக்கு நல்லா தொடச்சு சுத்தமா வச்சாதானே அது பிரகாசமா எரியும், அந்த மாதிரி தானா? மிகச்சரியா சொன்னீங்க. அருமையான உவமை அது. அந்த விளக்க உரையோட நோக்கமே அதுதான். தெய்வீக சத்தியத்தின் தூய ஒளி ஒரு தெளிவான மற்றும் ஒளி புகும் குணம் அப்படிங்கிற ஊடகம் வழியா எந்த தடையும் இல்லாம பிரகாசிக்கணும்.
ம்
நம்ம குணமும் நம்ம நம்பிக்கைகளும் தான் அந்த ஊடகம்.
இதுதான் இந்த வர்ணனையோட முக்கியமான பாயிண்ட்னு எனக்கு தோணுது. அப்ப நம்ம தனிப்பட்ட நடத்தை, அந்த வசனம் சொல்ற மாதிரி குற்றமற்றவர்கள், கபடற்றவர்கள் அப்படி இருக்கிறது.
ஆமா ஆமா,
அது வந்து நாம பகிர்ந்துக்கிற செய்தியோட அந்த ஜீவ வசனத்தை பிடித்துக்கொண்டு அப்படிங்கறதோட நேரடியா சம்பந்தப்பட்டிருக்கு.
நிச்சயமா.
நம்ம குணம்தான் நாம சொல்ற செய்தியை தெளிவா பிரகாசிக்க வைக்குதா இல்ல மங்க வைக்குதான்னு தீர்மானிக்குது. அப்ப இத தனித்தனியா பார்க்கவே முடியாத போல இருக்கே.
மிகச்சரியா புரிஞ்சுகிட்டீங்க. இது அந்த வசனத்தோட பெரிய படத்தோட பொருத்தி பாருங்க. ஒரு கோணலும் மாறுகாடும் உள்ள சந்ததியில நாம நிஜமாவே ஒளியா இருக்கணும்னா ரெண்டுமே தேவைப்படுது.
ரெண்டுமே நான் அகத்தூய்மை, அதாவது தப்பானதை நீக்கி குற்றம் இல்லாம இருக்கிறது. அப்புறம் புறச்செயல், அதாவது அந்த சத்தியத்தை உறுதியா பிடிச்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு அதை சொல்றது.
ஓஹோ, உள்ளேயும் வெளியேயும் சரியா இருக்கணும்.
ஆமா, ரெண்டும் சேர்ந்ததுதான் உண்மையான பிரகாசம்னு இந்த வர்ணனை காட்டுது.
அப்போ இந்த மூலங்களை ஆராயிற உங்களுக்கு இது என்ன சொல்ல வருது, சுருக்கமா சொல்லணும்னா?
சொல்லுங்க.
இந்த விளக்க உரையின்படி உங்க விசுவாசத்தை வாழறதுங்கிறது சும்மா இருக்கிறது இல்ல. அது ஒரு சுறுசுறுப்பான ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ் மாதிரி. சத்தியத்தை சரியா கத்துக்கணும், அதே நேரம் உங்க குணத்தையும் நம்பிக்கைகளையும் ஆராய்ஞ்சு பார்த்து அதுல இருக்கிற தவறுகளை நீக்கி சரி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சரியா?
மிகச்சரியா சொன்னீங்க.
இது ஒரு தொடர்ச்சியான செயல்முறை. அது மட்டும் இல்ல, இது உங்க சொந்த நிலைக்கு மட்டும் முக்கியம் இல்ல.
அப்புறம் நீங்க கொண்டு போற அந்த ஒளி அல்லது செய்தி மத்தவங்களுக்கு எவ்ளோ தெளிவா போய் சேருதுங்கிறதுக்கு நீங்க தனிப்பட்ட முறையில பொறுப்புன்னு இது சொல்லுது. அந்த தூதவரோட தெளிவான மற்றும் ஒளி புகும் குணம்.
ஆமா.
அதாவது உங்க நடத்தையோட தூய்மை, அது ரொம்ப முக்கியம்னு இது காட்டுது. உங்க செயல்தான் உங்க வார்த்தைக்கு வலு சேர்க்கும்.
ரொம்ப ஆழமான கருத்து. சரி, இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை துண்டல். தப்பு தெளிவாக தெரிந்தவுடன் அதை அகற்றணும்னு இந்த விளக்குரை சொல்லுது இல்லையா?
ஆமா, சொல்லுது.
ஆனா ஒரு விஷயம் சரியா தப்பான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? சத்தியத்தையும் பிழையையும் பிரித்தறிகிற முறை என்ன? இந்த விளக்கு உரையின் பார்வையில அது என்னவா இருக்கும்? இது நீங்க இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி.